டீசலுக்கு பதிலாக மண்ணெண்ணெய் பயன்படுத்தி ஓடும் டிப்பர் வாகனங்கள் டீசலுக்கு மாறுவதற்கு ஒரு வார காலம் அவகாசம் தருமாறு கோரியும் மண்ணெண்ணெய் பயன்படுத்தும் அனைத்து வாகனங்களையும் போலீசார் கண்டறிய வலியுறுத்தியும் டிப்பர் வாகன சாரதிகள் ஏனியன் வீதி கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அருகாமையில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
කාලයක් දෙන්න කියනවා කාලයක් දෙන්න කියනවා. දවස් දහයක් කරේ කාලයක්.
මෙච්චර කාලේ නීතිය අයිමාතිය නැතුව මෙච්චර කාලේ නීතිය තිබ අන්න ඉවලා කාලෙම இருந்த நீதி தானே மண்ணெண்ணோடலாண்டு அதை இப்பதான் பிடிக்கணுமா? அப்ப இவ்வளவு காலம் ஏன் பிடிக்கல?
இப்ப நாங்க என்ன சொல்றோம்டா, எங்களுக்கு ஒரு டேட்டை தாங்க.
ஓ ஓ பெருமா மார்க் பண்ணுங்க, பெருமா மார்க் பண்ணுங்க.
என்ன நாலாம் தேதினா நாலாம் தேதி
ஓ.
சார் ஐயாயிரம் வேண்டி இப்ப நாங்க கொடுக்குறோம்.
போட்டு ஒரு வாகனம் ஓடாது.
சரி, ஐயாயிரம் நீங்க வேண்டுற மாட்டா தானே நாங்க தாரோம். அதை வேண்டிட்டு விடுற மாட்டா தானே நாங்க தாரோம். ஓ, அப்படி நீங்க வேண்டி போட்டு விடுற மாட்டா தானே நாங்க தாரோம்.
இதன்போது போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து டிப்பர் சாரதிகளுடன் கலந்துரையாடியதைத் தொடர்ந்து ஒரு வார கால அவகாசத்திற்கு சம்மதம் தெரிவித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.